Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது எல்லா உயிர்களுக்கும் ஒரு அம்மா எப்படி எல்லாத்தையும் விட்டு கொடுத்து குழந்தைகளுக்கு தியாகம் செய்வாளோ அதுபோல உலக உயிர்கள் அனைத்திற்கும் தாயாக தந்தையாக இருந்து அனைத்தையும் தியாகம் செய்யும் அருளை கொடுக்கும் தியாகராஜர் அருள் பாலிக்கும் திருக்கோயில் திருஆரூர். இது காவிரி தென்கரை தலங்களுள் 87வது தலம். மொத்த எண்ணிக்கையில் 150வது தலம். பொதுவாக எந்த ஒரு தேவார பாடல்களை திருமுறை பாடல்களை பாடினாலும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? நமக்கு கிடைத்த அத்தனை பாடல்களுக்கும் காரணமாக இருந்தது தில்லை நடராஜ பெருமான் ஆடும் அந்த அம்பலம். அதனால் அதை நன்றி சொல்லும் விதமாக, நினைவு கூறும் விதமாக திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுவோம். இப்படி நடராஜ பெருமான் அருள் பாலிக்கும் தில்லைக்கும் முந்தைய தலம் என்பதால் இங்கு மட்டும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்வதில்லை. இங்க எந்த இடத்துக்கு போனாலும் கேட்கும் ஒரு அற்புதமான கோஷங்கள் ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா அப்படின்னு பக்தர்கள் வந்து அப்படியே ரொம்பவே நெகிழ்ச்சியோடு வந்து வணங்கும் அழகான தலம். தேவார பாடல் பெற்ற தலம்னு சொல்வேன் இல்லையா, இந்த தலம் திருவாசகமும் பெற்ற தலம். நால்வர் பெருமக்கள் சமய குறவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். குறவர்கள்னா குருமார்கள். பெரிய ரகரம், அதாவது வல்லின ரகரம் போனால் குறவர்கள்னு சொல்லக்கூடிய வள்ளி, முருகனுடைய வள்ளியின் இனத்தவர்கள். சின்ன ர இடையினரா போட்டா குறவர்கள் என்றால் குருமார்கள் என்று அர்த்தம். சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்று நால்வராலும் போற்றப்பட்ட தலம். நால்வரில் சுந்தரருக்கு ரொம்பவே நெருக்கமான தலம். ஏன்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருடைய துணைவியார் பரவையாரை சந்தித்து திருமணம் செய்து கொண்டு அவருக்காகவும் இறைவன் திருவிளையாடல்கள் புரிந்த இடம். மதுரை மண்ணும் திருவாரூர் மண்ணும் புனிதம் செய்தன. ஏன்னா இந்த இடத்துல இறைவனே நடந்து நடந்து மண் எல்லாம் புனிதப்பட்ட மண். இங்க இருக்கக்கூடிய மண் எல்லாம் இறைவனால் நடக்கப்பட்ட மண். இங்கு வாழ்பவர்கள் எல்லாருமே சிவபூதங்கள், சிவகணங்கள் என்று போற்றுவார்கள். அதனால தான் திருவாரூரில் பிறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்தால் மட்டும் போதுமா? அதற்கு வேற ஏதாவது பொருள் உண்டானா? உண்டு. என்ன? நம்முடைய உடலில் இருக்கும் 7 ஆதாரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தின்னு ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு ஆதாரங்கள் இருக்கு. அந்த ஆதாரங்களில் வழியாக குண்டலினி சக்தி மேலே எழும்பினால் நமக்கு இறை தரிசனம் கிடைக்கும். அதில் முதல் ஆதாரமாக சொல்லப்படும் மூலாதாரம் மண் என்பது திருவாரூர். அதனால இந்த குண்டலினி இந்த மூலாதாரத்தில் பிறந்து விட்டால் படிப்படியாக மேலே எழும்பும். அதனால தான் திருவாரூரில் பிறந்தால் என்ன இருக்கும்? ஒவ்வொரு ஆதாரங்களாக ஏறி இறைவனை தரிசித்து முக்தி பெறலாம். அதனால வந்த ஒரு வழக்குத்தான் திருவாரூரில் பிறந்தால் முக்தி. ஒரு தலத்தை பற்றியே இன்னும் நான் சொல்லிட்டு இருக்கேன், இறைவன் பெயருக்கு கூட வரல. ஏன்னா எல்லாமே சிறப்பு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த தலம் தான் நம்முடைய திருவாரூர் தலம். சுந்தரர் ரொம்ப அழகா இறைவனை பாடுகின்றார். ஏழிசையாய் இசைப்பயனாய் என்று துவங்கும் பதிகத்தில் திருப்பாட்டில் ஏழையேன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே, அந்த அளவு உன்னை பிரிஞ்சு இருக்க முடியல அப்படி என்று தன்னுடைய சங்கிலியார் என்ற துணைவியாரையும் திரு ஒற்றியூரில் விட்டுவிட்டு அவர் ஓடி வந்து அந்த இறைவனை காண வருகின்றார். அவருக்கு மட்டுமல்ல, ஒரு முறை திருவாரூர் சென்றோம் என்றால் நமக்கும் மறுபடியும் மறுபடியும் சென்று அந்த தியாகராஜரின் அழகை காண வேண்டும் என்ற அவா இருக்கும். இறைவனின் பெயர் புற்றிடம் கொண்டார், வன்மீகநாதர், தியாகர் என்றெல்லாம் பெயர். இறைவியின் பெயர் கமலாம்பிகை, நீலோத்பாள், நீலோத்பலாம்பாள், அல்லியங்கோதை என்றெல்லாம் பெயர். இங்க பார்த்தீங்கன்னா அம்பிகை ரொம்பவே ஒரு அழகான ஆசனத்தில் ஒரு கலத்தில் மலர் தாங்கி இன்னொரு கரம் தன்னுடைய அழகான துடை மீது வைத்து கொண்ட ஒரு யோகாசன கோலத்தில் அருள் பாலிப்பாள். சக்தி பீடங்களில் இது கமலை சக்தி பீடம். கமலாம்பிகை உறைவது கமலை சக்தி பீடம். இங்க சண்டிகேஸ்வரராக யமபெருமான் இருக்கின்றார். ஏனென்றால் யமனுக்கு இங்க வேலை கிடையாதாம். திருவாரூரில் பிறந்தால் மட்டும் முக்தி அல்ல, இறைவனோடு அவர்கள் எப்பொழுதும் இரண்டர கலக்க வந்தவர்கள். ஏனென்றால் அங்கு இருப்பவர்கள் சிவகணங்கள். அதனால யமனுக்கு அங்க பெரிய வேலை இல்லைன்னு அவரே சண்டிகேஸ்வரர் பதவியை தாங்கிக் கொண்டு சிவசேவை புரிகின்றார். இந்திரனால் அங்கு தேவேந்திர உலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட லிங்கம் முசுகுந்த சக்கரவர்த்தியால் எடுத்து கொண்டு வரப்பட்ட மரகத வீதி விடங்க லிங்கம் இன்றும் இருக்கின்றது. அழகான ஒரு பேழையில் வைத்திருப்பார்கள். வீதி விடங்கர் அங்கிருக்கும் தியாகராஜ பெருமானுடைய பெயர். 7 விடங்க தலங்களுள் தலையாய தலம். இன்னிக்கும் பார்த்தீங்கன்னா சாயந்திர வேளையில, அதாவது சாயரக்ஷை எனப்படும் பூஜையில் தேவேந்திரனும் அவனோடு எல்லா தேவர்களும் வந்து திருவாரூரில் பூஜை செய்கின்றார்கள் என்பதுதான் ஐதீகம், நம்பிக்கை. இங்க பார்த்தீங்கன்னா நமிநந்தி அடிகள் இருந்திருக்கின்றார். அவர் நீராலேயே இறைவனுடைய அருளால் விளக்கேற்றி இருக்கின்றார் என்கிறது திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் மிகவும் உயர்வாக பேசிய தலம் இந்த திருவாரூர் தலம். திருவாரூர் என்றாலே என்னங்க அழகு, அந்த தேரல்லவா அழகு. திருவாரூர் தேரழகு, ஆழித்தேர், தியாகராஜா தியாகராஜான மக்கள் அப்படி கோஷமிட்டு அந்த திருவாரூர் வீதிகளில் அந்த தேரை இழுத்து வரும் பாங்கு பார்க்க கண் கோடி வேண்டும். அது மட்டுமல்ல, அங்க கமலாலய குளம் இருக்கின்றது. இருப்பதிலேயே சில சிவாலயங்களிலேயே மிகப்பெரிய குளம் என்று சொல்லலாம். அந்த கமலாலய குளமும் அங்கிருக்கின்றது. குளத்தை ஒட்டி மாற்று உரைத்த கணபதி என்று விநாயகப் பெருமான் எழுந்தருளி இருக்கின்றார். அருணகிரியாரால் முருகனை போற்றப்பட்ட தலம். திருவாரூரை பற்றி ஒரு 5-6 நிமிஷத்துல சொல்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏதோ பார்க்கடலை வேர்க்கடலை மாதிரி மாற்றுவதற்கு சமானம். அதன் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால இந்த பதிவு திருவாரூரை பற்றிய ஒரு அறிமுகமாக மட்டும் இருக்கட்டும். அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய சிறப்புகள் தானே தோன்றிய அந்த தான் தோன்றி அப்பராக அருள் பாலிக்கும் வன்மீகநாதரை பற்றிய சிறப்புகளை சொல்லி மாளாது. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி என்று ஆரூரா தியாகேசா என்று நம்முடைய அருளாளர்கள் எப்படி அந்த இறைவன் பால் சரணாகதி அடைந்தார்களோ அதுபோல நாமும் சரணாகதி அடைந்தால் என்ன கிடைக்கும்? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவான். பொன் வேண்டும் என்று உலகத்தில் வாழ்பவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய லௌகீக வரங்களையும் மெய்ப்பொருள் என்ற அந்த முக்தியை கேட்டால் அதையும் தரும் ஆற்றல் வல்லவன் அல்லவா எம்பெருமான் வன்மீகநாதர். அதனால கமலாம்பிகையும் வன்மீகநாதரும் தியாகராஜரும் முறையும் அந்த அற்புத திருவாரூர் என்ற பதியை நாம் அனைவரும் சென்று தரிசிக்க வேண்டும். திருவாரூருக்காவது சென்று விடுவோம். அதை சுற்றி இருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலங்களை தரிசிப்பதே ஒவ்வொரு சைவர்களின் மேலான கடமை என்று வாழ்வோம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.